வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னலி ரிக்ரெசிங் Knight மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம என்கிரிட் இருக்கால, இவன் மறுபடியும் ஆஸ்பனோட சோல்ஜர்ஸை ஃபேஸ் பண்றதுக்காக வந்திருப்பான். சோ இதுக்கு முன்னாடி இந்த ஆஸ்பனோட சோல்ஜர்ஸ் எல்லாரும் இந்த நௌரேலியால, அதாவது நம்ம என்கிரிடோட ஆர்மி கூட சண்டை போடும் போது டக்குனு ரிட்ரீட் பண்ணிட்டு அங்கிருந்து ஓடி போயிருப்பானுங்க. இவனுங்க எதுக்காக ஓடி போனானுங்க, என்ன பிளான் போட போறானுங்கன்னு நம்ம ஹீரோவோட ஆர்மிக்கு ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் இந்த கமாண்டரும் எல்லா முன்னேற்பாடுகளோடையும் திருப்பியும் இந்த சண்டைக்குள்ள வந்திருப்பாரு. ஆனா இந்த தடவை இவனுங்க சண்டைக்குள்ள என்ன தெரியுமா எடுத்துட்டு வந்திருப்பானுங்க, பெரிய பெரிய ஜெயின்ஸ் எடுத்துட்டு வந்திருப்பானுங்க. அதுவும் இந்த ஜெயின்ஸை சென்டர்ல வச்சு அட்டாக் பண்ணி ரைட்ல இருந்தும் லெஃப்ட்ல இருந்தும் ரெண்டு ரெண்டு ட்ரூப்ஸ் எடுத்துட்டு வந்து சுத்து போட்டு மொத்தமா அட்டாக் பண்றதுதான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜி. இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை புதுசா வந்த அந்த ஜீனியஸான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் போட்டிருப்பான். இத நம்ம ஹீரோவோட ஆர்மி எதிர்பார்த்திருக்கவே மாட்டானுங்க. ஏன்னா ஜெயின்ஸை பார்த்தா அவனுங்க ரொம்ப பயப்படுவானுங்க. வெறும் ஒரு ஜெயிண்ட் வந்தாலே போதும், அதால இந்த ஆர்மியை மொத்தமா காலி பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அதுங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப வயலண்டான ஒரு கிரியேச்சர். அதனாலதான் நம்ம ஹீரோவோட ஆர்மியும் ரொம்ப பயப்படும். ஆனா இந்த ஜெயிண்ட்டை தடுக்கிறதுக்கு அடுத்து நம்ம ரெம் முன்னாடி வருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம ரெம் முன்னாடி வந்திருப்பால, அவன் இப்ப அந்த ஜெயிண்ட்டை பார்த்துட்டு, நான் முத முதல்ல இந்த பேட்டில் ஃபீல்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கும் போது எனக்கு என்ன ஃபீலிங் இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு எக்ஸைட்டேஷன் தான் எனக்கு இப்போ இருக்கு. ஹார்ட் ஆஃப் the பீஸ்டை நான் கத்துக்கலைனாலும் நான் எந்த ஒரு எதிரியை பார்த்தும் பயந்ததும் கிடையாது, கண்ணை சிமிட்டினதும் கிடையாது. ஆனாலும் நான் ஹார்ட் ஆஃப் the பீஸ்டை கத்துக்கிட்டதுக்கான காரணம் இதுக்கான யூசஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இப்ப தன்னோட ஹார்ட்டை வேக வேகமா பம்ப் பண்ண வைப்பான். ஆக்சுவலா நம்ம என்கிரிடுக்கு இந்த ஹார்ட் ஆஃப் the பீஸ்டை இவன் எதுக்காக கத்து கொடுத்தான் அப்படின்னா, நம்ம என்கிரிட் அந்த எதிரி மேல மட்டும் தன்னோட போக்கஸை வைக்கணும், அவனோட கவனம் தசை திருப்பிடக்கூடாது, அதனால மட்டும் தான் இந்த ஹார்ட் ஆஃப் the Beast அவனுக்கு கத்து கொடுத்தான். ஆனா இதோட அடுத்த கட்டத்தை நம்ம ரெம்மு ஏற்கனவே கத்து வச்சிருப்பான். அது என்ன அப்படின்னா, தன்னோட பிளட்டை வேக வேகமா பம்ப் பண்ண வைப்பான். தன்னோட பாடியில இருக்கிற ஒவ்வொரு பாட்டுக்கும் பிளட்டை வேக வேகமா பம்ப் பண்ணுவான். அந்த ஒரு காரணத்தினால தன்னோட ஸ்பீடை ரொம்ப அதிகப்படுத்துவான். இதை நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்துல பார்த்திருப்போம். ஒன் பீஸ்ல நம்ம லுஃபியோட கியர் 2வும் இதே மாதிரி தான் செயல்படும். சோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்ப நம்ம ரெம்மும் பண்ணுவான். இப்ப இந்த ஒரு ஸ்ட்ரென்த்தோட இந்த ஒரு வேகத்தோட இந்த ஜெயிண்ட்டை போய் எதிர்ப்பான். இந்த ஜெயிண்ட் மிச்ச சோல்ஜர்ஸ் எல்லாரையும் அடிக்க வரப்ப தன்னோட ரெண்டு ஆக்ஸ வச்சு இந்த ஜெயிண்ட்டை தடுப்பான். அதுல ஒரு ஆக்ஸ் உடஞ்சு போயிடும். இருந்தாலும் அந்த ஜெயிண்ட்டை அங்கேயே தடுத்து நிப்பாட்டிடுவான். இப்ப தன்னோட பிளட் வெசல்ஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகுறதுனால அவனோட மசிலுக்கு போக வேண்டிய பிளட் எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கும். அது இன்னும் டென்ஸா போகும். அந்த ஒரு காரணத்தினால இன்னும் அதிகமான அளவு ஸ்ட்ரென்த் அவனுக்கு கிடைக்கும். இப்ப இந்த ஒரு டெக்னிக்மே அட்ரனலினை அதிகப்படுத்துற மாதிரியான ஒரு டெக்னிக் தான். அந்த ஒரு காரணத்தினால இவனுக்கு போக போக அந்த ஒரு எக்ஸைடேஷன்லயே இவனோட ஸ்ட்ரென்த்தும் அதிகமாயிட்டே இருக்கும். இவ்வளவு நேரம் ஜெயிண்ட்டை பிளாக் பண்ணியிருந்தால இப்ப ஜெயிண்ட்டையுமே பின்னாடி புஷ் பண்ணுவான். அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஜெயிண்டே பின்னாடி தள்ளிட்டான்னு. இப்ப தன்னோட கையில இருக்கிற அந்த இன்னொரு ஒரு ஆக்ஸ கையில எடுத்துக்கிட்டு அவனோட முட்டி மேல காலை வச்சு நேரா அந்த ஜெயிண்டோட தலைக்கிட்டே போவான். போய் நேரா அந்த தலைக்குள்ளேயே அவனோட ஆக்ஸை இறக்கிடுவான். அவ்வளவுதான், அந்த ஜெயிண்டால ஒண்ணுமே பண்ண முடியாது.
இருந்தாலும் இந்த ஆக்ஸுமே இந்த ஜெயிண்ட் உடைச்சிரும். நம்ம ரெம்மோட ஃபுல் பவரையும் அந்த ஆக்ஸை வச்சு நம்ம ரெம்மால காட்டவே முடியாது. அந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த ஆக்ஸ் உடைஞ்சு போயிடும். இப்ப டக்குன்னு பார்த்தா பின்னாடி இருந்து ஒருத்தன் ஸ்பியரை தூக்கி போடுவான். நம்ம ரெம்மோ உடனே பின்னாடி திரும்பி பார்ப்பான். பார்த்தா அவன் சொல்லுவான், போய் ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு. உங்களுக்கு கூட நிறைய யூசஸ் இருக்கு போல அப்படின்னு கேட்டுட்டு டக்குன்னு நம்ம ரெம்மோ அந்த ஜெயிண்டோட தலை மேல ஜம்ப் பண்ணி அவனுங்க தூக்கி போடுற எல்லா ஸ்பியர்ஸையும் வாங்கி அப்படியே அவனோட தலைக்குள்ள இறக்க ஆரம்பிச்சிருவான். இதை பார்த்த உடனே நம்ம எங்கிரிட்க்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவன் ஜெயிண்ட ஈக்குவல் ஃபூட்டிங்ல சண்டை போடுறான். சொல்ல போனா அந்த ஜெயிண்ட்டை விட அதிகமான ஸ்ட்ரென்த்ல அந்த ஜெயிண்டே சண்டை போடுறான். இது ஒரு நார்மல் ஹியூமனால ரீச் பண்ண முடியாத ஒரு ஸ்ட்ரென்த்னு கூட சொல்லலாம். இதுதான் நம்ம என்கிரிட் அது அடுத்து கத்துக்க போறதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம என்கிரிட்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இப்போ உடனே நம்ம ராக்னா பக்கத்துல வந்து, நீங்க பார்க்க வேண்டியது எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க, அவன் ஃபர்ஸ்டே அந்த டெக்னிக்கை காட்டிட்டான், அதுக்கப்புறம் எல்லாமே அவன் அந்த ஜெயிண்டோட விளையாண்டுகிட்டு இருக்கான், அதை நீங்க பார்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம கிராய்ஸ் என்ன சொல்லுவானா, கம்பெனி கமாண்டர் லெப்டுக்கு போயிடுச்சு, ரெம்மு ஜெயிண்ட பாத்துக்கிட்டான், இப்ப மிச்சம் இருக்கிறது ரைட் சைடு மட்டும்தான். இப்ப ரைட் சைடு போய் நம்ம மட்டும் ஆஸ்பன்ஸை தோக்கடிச்சிட்டோம், இதுல இந்த பேட்டில்ல நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லுவான். ஒரு புது ஸ்கில்ல கத்துக்க போறோம்னு தெரிஞ்ச உடனே நம்ம என்கிரிடும் கொஞ்சம் எக்ஸைட் ஆயிட்டான். ஆனா இன்னும் சண்டை முடியலன்றது நம்ம என்கிரிட்க்கும் தெரியும். இப்ப ராக்னாவையும் கூப்பிட்டுட்டு நேரா இந்த ரைட் சைடுக்கு போவான். அந்த ரைட் சைடு இருக்குல்ல, அங்க ஏற்கனவே வெஞ்சன் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா அந்த வெஞ்சன்ஸால ஆப்போசிட் ஆஸ்பன்ல வர அந்த கம்பெனியோட கமாண்டரை சமாளிக்கவே முடியாது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வெஞ்சன்ஸ் ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பான். இப்ப அந்த கம்பெனியோட கமாண்டர் இந்த வெஞ்சன்ஸை கொல்லலான்னு வரும்போது கரெக்டா அந்த ஒரு அடியை வந்து தடுக்கிறது நம்ம என்கிரிட் தான். நம்ம என்கிரிட் உடனே வெஞ்சன்ஸை பார்த்து, என்ன வெஞ்சன்ஸ் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கியே போல அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே அவனும் வாயமுடி என்கிரிட் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த என்கிரிட்ன்ற பேரை கேட்டதும் அந்த ஆப்போசிட் கம்பெனியோட கமாண்டர் இருக்கால, அவன் உடனே என்கிரிடா, என்ன என்கிரிட், பார்த்து உன்னை ரொம்ப வருஷம் ஆச்சே, நீ உன்னோட இந்த அற்புதமான ஃப்ரெண்டோட பேரை மறந்துட்டியா என்ன அப்படின்னு கேட்பான். இதை பார்த்தோன்னே தான் நம்ம என்கிரிட்க்கு அவன் யாருன்றது ஞாபகம் வரும். ஆக்சுவலா நம்ம என்கிரிடோட ஸ்குவாட மொத்தமா துரோகம் பண்ணி அவனுங்களை கொன்னுட்டு நம்ம என்கிரிட போனா போதுன்னு ஒருத்தன் விட்டுட்டு போனால அவன் தான் இவன். இவன் இப்ப ஆஸ்பன்ல ஒரு கம்பெனியோட கமாண்டரா இருக்கான். இப்ப நம்ம என்கிரிட் ஒருவேளை அன்னைக்கு எப்படி இருந்தானோ அதே மாதிரி இப்ப இருந்திருந்தானா, இப்ப இவன் ஃப்ரெண்டுன்னு சொன்ன உடனே நம்ம என்கிரிடால ஒண்ணுமே சொல்லியிருக்க முடியாது. ஆனா நம்ம என்கிரிட் அதே மாதிரி இல்ல, அவன் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கான். இவனை மாதிரி ஒரு ஆளை ஃப்ரெண்டா பாக்குறத விட இவனுக்காக அன்னைக்கு உயிரை விட்டு இவனை காப்பாத்தணும்னு நினைச்சாங்களே அவங்கள ஃப்ரெண்டா யோசிக்கிறது தான் நல்லது, அவங்களுக்கான மரியாதையை கொடுக்கறது தான் நல்லதுன்னு நம்ம என்கிரிட் நினைப்பான். இப்போ உடனே அவனை பார்த்து, எனக்கு ஞாபகம் இருக்கு உன்னோட பேரு ஷிட்டு தானே அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அவனும் ரொம்ப கோவப்பட்டு நம்ம என்கிரிட அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா நம்ம என்கிரிட் அவனோட ஸ்வாட ஈஸியா தடுத்து அதை தட்டி விட்டுட்டு, போன தடவை நீ என்னை விட்டுட்டு போனப்ப என்னால உன்கிட்ட இதை சொல்லவே முடியல, இதை என்னால பண்ணவும் முடியல, ஆனா இப்ப இதை நான் பண்ண போறேன், இது என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கான ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த துரோகியும், ஓஹோ இத்தனை நாளா நீ எப்படி உயிரோட இருந்தேன்னு சொல்லி நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்ப இப்படிதான் நீ உயிரோட இருந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்போ உடனே அந்த கம்பெனி இருக்கானுங்கல்ல, அதாவது இவன் கமாண்டரா இருக்கானா, இவனுக்கு கீழே ஒரு ஸ்குவாட் இருப்பானுங்கல்ல, அவனுங்க சொல்லுவானுங்க, எங்களோட கமாண்டரை எங்க யாராலையுமே தடுக்க முடியாது, நாங்க மொத்தமா சேர்ந்தா கூட அவரை தடுக்க முடியாது, அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு சோல்ஜர் எங்க கமாண்டரை தடுத்துருவானா, கண்டிப்பா அவன் சாகதான் போறான் அப்படின்னு. இவனுங்க எல்லாரையும் பார்க்கும் போதே நம்ம ராக்னாவுக்கு நல்லாவே புரிஞ்சிடும், இவனுங்க எல்லாருமே ரியல் காம்பேட்டை பேஸ் பண்ணி தான் அவனுங்களோட ஸ்கில்ஸை வளர்த்திருப்பானுங்க. அதாவது நம்ம ராக்னா நம்ம என்கிரிட் மாதிரி ஒரு நார்மலான ஸ்வாட் டெக்னிக்கை எடுத்து சண்டை போடாம அவனுங்க உண்மையிலே சண்டை போட்டு சண்டை போட்டு அதுல கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவனோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணியிருப்பானுங்க. இப்ப அந்த துரோகியும் தன்னோட ஸ்வாடை வெளில எடுத்து நம்ம என்கிட்ட பார்த்து சொல்லுவான், நீ இத்தனை வருஷமா ரிவெஞ்ச்காகவே உன்னோட வாழ்க்கையை வாழ்ந்திருக்க, ஆனா நான் முன்னேறிக்கிட்டே இருந்திருக்கேன். ஒருவேளை இந்த சண்டையில மட்டும் நான் ஜெயிச்சிட்டேனா ஆஸ்பன்ல நான் ஒரு நோபலா மாறிடுவேன், உன்னால நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு உயரத்துக்கு நான் போக போறேன் அப்படின்பா. இதை கேட்டோடனே நம்ம என்கிரிடும் ஓஹோ அப்படியா அப்படின்னு கேட்பான். இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பிரஷனோட பதில் சொன்னதும் அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. உடனே நம்ம என்கிரிட பார்த்து, நான் அன்னைக்கே உன்னை கொன்றிருக்கணும், கொல்லாம விட்டது என்னோட தப்பு தான், இன்னைக்கு அதை நான் முடிச்சு வைக்கிறேன் பாருன்னு நம்ம என்கிரிட அடிக்கிறதுக்காக வருவான். இவனோட ஸ்வாட் இருக்குல்ல, அது நார்மலான ஒரு பெரிய கத்தி மாதிரிலாம் இருக்காது, ஒரு மாதிரி சின்னதா ஷார்ப்பா அப்படியே ஒரு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போற மாதிரி இருக்கும், ஒரு சாட்டை மாதிரி. அந்த மாதிரியான ஒரு ஸ்வாடை வச்சுதான் இவன் சண்டை போடுவான். இவன் சண்டை போடுற டெக்னிக்மே ஈஸ்டர்ன் ஸ்டைல் டெக்னிக். இப்ப இந்த ஒரு டெக்னிக்கை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு நம்ம என்கிரிட்க்கு நல்லாவே தெரியும். இப்ப அந்த துரோகி நம்ம என்கிரிட் கிட்ட ஆரம்பத்துல சொல்லிட்டு போனது நம்ம என்கிரிடோட காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் உயிரோட இருந்தா கூட ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ எல்லாம் பூச்சியை விட ரொம்ப கீழே ரொம்ப கேவலமான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லியிருப்பான். இப்ப பிரசன்ட்ல நம்ம என்கிரிட கொல்றதுக்காக வருவான். நம்ம என்கிரிட் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றத கத்து வச்சிருப்பான். சோ அதுக்காக தன்னோட பேஸ ஸ்ட்ராங்கா வைப்பான். ஸ்ட்ராங்கா வச்சு தன்னோட ஸ்வாடை வச்சு ஸ்விங் பண்ணா மட்டும் போதும். இப்ப அதை தான் நம்ம என்கிரிடும் பண்ண போறான். கரெக்டா அவனோட பின்னாடி போய் பின்னாடி இருந்து அவனோட முதுகுல வெட்டுற மாதிரி ஒரு ஸ்விங் பண்ணுவான். இப்ப உடனே அவனை பார்த்து சொல்லுவான், நீ ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், அத நான் புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். என்ன தெரியுமா, உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில கோலா இருக்கிறதுக்கு கூட தகுதி கிடையாத ஒரு ஆளுங்க, உன்னையெல்லாம் நான் கோலா வச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப மொத்தமா அவனை வெட்டியும் போட்டுருவான். இப்ப நம்ம என்கிரிட் யோசிப்பான், இனிமேலும் நான் மத்தவங்க சாகிறத வேடிக்கை பாக்குற ஒரு ஆள் கிடையாது, இவன் என்னோட நைட் மேரும் கிடையாது. நீங்க எல்லாரும் இறந்துட்டீங்க, உங்ககிட்ட இருந்த ஒரு ஆன்சரை என்னால எதிர்பார்க்க முடியாது, ஆனாலும் இதை பார்த்து அட்லீஸ்ட் உங்களோட மனசு கொஞ்சமாவது நிம்மதி அடையும்னு நான் நம்புறேன், இப்பயாவது உங்களோட ஆத்மா சாந்தி அடையும் நம்புறேன் அப்படின்னு யோசிப்பான். இப்ப உடனே நம்ம ராக்னா அடுத்து களத்துக்குள்ள வந்து, இப்ப கம்பெனியோட கமாண்டர் செத்து போயிட்டாரு, ஆனா அந்த கம்பெனி இன்னும் உயிரோட தானே இருக்கானுங்க, அந்த ஒரு காரணத்தினால அவனுங்களுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக வருவான். இப்ப அவனுங்க முன்னாடி போயிட்டு அவனுங்களை ஃபேஸ் பண்ணணும்னு நிப்பான். உடனே அவனுங்களும், ச்சே நீ என்ன எங்க கிட்ட தனியா ஃபேஸ் பண்ண போறியா, உன்ன மாதிரி ஒரு ஆளாலலாம் எங்களை ஃபேஸ் பண்ண முடியும் நினைக்கிறியா என்ன, அது முடியாதுன்னு சொல்லும் போதே நம்ம ராக்னா அவன் பக்கத்துல போய் அவன் தலையை வெட்டிட்டு அந்த வெட்டின தலையை பார்த்து, ஆமா நீ ஏதோ சொல்ல வந்தியா, நான் தான் கேட்காம போயிட்டேனோ அப்படின்னு கேட்பான். இதை பார்த்ததும் மிச்சம் இருக்கிறவனுங்களாம் நம்ம ராக்னா கிட்ட சண்டை போடுறதுக்காக வருவானுங்க. நம்ம ராக்னா அவனுங்க எல்லாரையுமே பந்தாடிக்கிட்டு இருப்பான். எல்லாரையும் வெறும் ஒரு ஒரு ஸ்ட்ரைக்ல அவனுங்க எல்லாருமே காலி பண்ணிக்கிட்டு இருப்பான். எவனாலையும் நம்ம ராக்னாவை எதிர்த்து நிக்கவே முடியாது. நம்ம என்கிரிட் இதை பத்தி யோசிப்பான். நம்ம ராக்னா வெறும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்லயே அவன் மொத்த பேரையுமே டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம அவன் கொடுக்கிற ஒவ்வொன்றுமே டெத் ப்ளோவா தான் இருக்கு. வெறும் ஒரு அடியில அவனுங்களை காலி பண்றான். அதுக்கு மேல வேற எந்த எக்ஸ்ட்ரா மூவ்மெண்ட்டுமே அவன் கொடுக்கவே இல்லை.
இதை பார்க்கும்போது நம்ம என்கிரிட்க்கு திரும்பி இது புரிய வருது, அவனோட ஸ்குவாடு எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளுங்க அப்படின்னு. இப்ப உடனே மிச்சம் இருக்கிறவனுங்க எல்லாரும் மொத்தமா நம்ம ராக்னாவை காலி பண்றதுக்காக வருவானுங்க. மிச்சம் ஒரு 3 பேர் இருப்பானுங்க. இப்ப உடனே நம்ம ராக்னாவும் என்கிரிட பார்த்து சொல்லுவான், நீங்க இதை நல்லா கவனமா பாத்துக்கோங்க, ஏன்னா இந்த ஒரு பாதையில தான் நீங்க அடுத்து போக போறீங்க அப்படின்னு. இப்ப நம்ம ராக்னா நார்மலா அவன் நிமிர்ந்து நிப்பால, அந்த மாதிரி இல்லாம தன்னோட பேஸை கொஞ்சம் லோயர் பண்ணி ஒரு வித்தியாசமான ஸ்டாண்ட்ஸ்ல நிப்பான். அப்படியே பொறுமையா நிப்பான், ரொம்ப போக்கஸ்டா நிப்பான். அவனுங்க பக்கத்துல வர வரைக்கும் எந்த விதமான மூவ்மெண்ட்ஸுமே கொடுக்க மாட்டான். அவனுங்க பக்கத்துல வந்ததும் ரொம்ப வேகமா இவனுங்க எல்லாரையும் தாண்டி போவான். இவ்வளோ நேரம் ஒரு ஒரு ஸ்ட்ரைக்ல ஒவ்வொருத்தனா காலி பண்ணான். இப்ப ஒரே ஸ்ட்ரைக்ல இவனுங்க 3 பேரையுமே காலி பண்ணிடுவான். நம்ம என்கிரிட்க்கு இதை பார்த்த உடனே ஒரு செகண்ட் அப்படியே இது என்னன்னே தோணாது. அவனால அவனோட மூவ்மெண்ட்டை பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வேகமா இத ஒரு விஷயத்த பண்ணியிருப்பான். இதுக்கு அவன் ஒரு பேரும் வச்சிருக்கானா, இதோட பேரு செவரன்ஸ் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் நம்ம என்கிரிடும், இவ்வளவு யோசிச்சோம் உன்னால இந்த பேர் தான் யோசிக்க முடிஞ்சா அப்படின்னு கேட்பான். நம்ம என்கிரிட் என்னமோ அப்படியே அற்புதமான பேர்லாம் வச்ச ஆள் மாதிரியும் நம்ம ராக்னாவை பார்த்து சொல்லுவான். இப்ப இந்த ஆஸ்பனோட சோல்ஜர்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க இந்த நௌரிலியா மறுபடியும் அட்டாக் பண்றதை பார்த்த உடனே அவனுங்களுக்கு ஒரு மாதிரி அவனுங்களோட மாரல் குறைய ஆரம்பிச்சிரும். ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிச்சிரும், எங்க நம்ம தோத்து போயிருவோமோன்னு. அந்த ஒரு பயமே அவனுங்களுக்கு கோவமா மாறி ஒரு மாதிரி பதட்டத்தோட எல்லாரையும் அட்டாக் பண்றதுக்காக வருவானுங்க. ஆனா நம்ம ஹீரோட ஆர்மி இன்னமுமே பயத்துலதான் இருக்கானுங்க. அவனுங்களோட மாரல் இன்க்ரீஸ் ஆகவே இல்லை. இப்ப அட்டாக் பண்ண வர சோல்ஜர்ஸ சமாளிக்கிறது யார் தெரியுமா? நம்ம ஆடின். நம்ம ஆடின் முன்னாடி போய் அவனுங்க எல்லாரோட மொத்த ஸ்வாடையுமே மொத்தமா ஒரு அடியில உடைச்சிருவான். இத பார்த்த உடனே அந்த ஆஸ்பனோட சோல்ஜர்ஸ் யோசிப்பானுங்க, என்னது நௌரீலியா கிட்டையும் ஜெயின்ஸ் இருந்தானா என்ன, எங்க இருந்து இந்த ஜெயிண்ட் வந்தான் அப்படின்னு. அது நம்ம ஜெயிண்ட் கிடையாது, நம்ம என்கிரிடோட ஸ்குவாட் தான். இவனுங்க என்னதான் புதுசு புதுசா ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாலும், நிறைய வித்தியாசமான விஷயங்களை எடுத்துட்டு வந்தாலும் இப்பயும் இதுல டாமினேட் பண்றது நம்ம என்கிரிடோட ஆர்மி தான். ஆனா இந்த ஆஸ்பன் கிட்ட வேற ஏதாவது புதுசா ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குமா, இல்ல ஒரு பெரிய பிளான பின்னாடி வச்சிருப்பானுங்களா, இல்ல இதோட தான் அப்படின்னா இந்த ஒரு பேட்டில் ஜெயிக்க போறது நம்ம என்கிரிடா? என்ன நடக்க போகுதுன்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.